அன்பானவர்களே, மீண்டும் ஒரு முறை வேதத்தின் வெளிச்சம் என்ற தொடரில் ஏற்கத்தக்க பலி என்கிற இப்பதிவு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்ததாகவும், ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளில் கொழுமையானவைகளில் சிலவற்றை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்ததாகவும் ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் மூன்று நான்கு ஆகிய வசனங்கள் நமக்கு அறிவிக்கிறது. ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்ததாக நாம் அறிகிறோம். தேவன் காயினின் காணிக்கையை நிராகரித்ததற்கான சரியான காரணம் நமக்கு தெரியவில்லை என்றாலும், தேவனுக்கு பலிகளையும் காணிக்கைகளையும் கொடுக்கும் நடைமுறை மனுக்குலத்தின் தொடக்கத்திலிருந்தே நடந்து வருகிறது என்றும், தேவன் தனது விருப்பப்படி அதை ஏற்றுக்கொள்கிறார் அல்லது நிராகரிக்கிறார் என்றும் இந்த சம்பவம் நமக்கு சொல்லுகிறது. பாவங்களுக்கு பரிகாரம் செய்து தேவனுடன் ஒரு உறவை ஏற்படுத்துவதற்காக பலிகள் அக்காலங்களில் செலுத்தப்பட்டன. இஸ்ரவேலர் தகன பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சமாதான பலி, தானிய பலி போன்ற பலவேறு வகையான பலிகளை செலுத்தினார்கள் என்று பழைய ஏற்பாடு நமக்கு தெரிவிக்கிறது. பாவத்தின் விளைவுகளை நிவர்த்தி செய்வதற்கும் தேவனுடனான உறவை புதுப்பிப்பதற்கும் பலிகள் ஒரு விடையாக கருதப்பட்டன. சிலுவையில் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றின பாவ பரிகாரம் நமது பாவத்திற்கான பலிகளின் தேவையை முடிவுக்கு கொண்டு வந்தது. இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்று எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் கூறுகிறது. நாம் நம் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுப்பது நாம் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நமது எண்ணங்கள், நோக்கங்கள், முடிவுகள், வார்த்தைகள் மற்றும் நடக்கைகள் மூலம் தேவனை மகிமைப்படுத்தவும் தேவனின் சித்தத்தை செய்யவும் நம் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது நாம் தேவன் ஏற்கத்தக்க பலியை செலுத்துகிறவர்களாயிருப்போம். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவன் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியார் என்று சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பாவத்தால் கறைப்பட்ட வாழ்க்கைக்காக நாம் மனம் வருந்தி தேவனிடம் திரும்பும் போது நாம் தேவன் ஏற்கத்தக்க பலியை செலுத்துகிறவர்களாயிருப்போம்.
தேவனுடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை கிறிஸ்து மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம் என்று எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் குறிப்பிடுகிறது. நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருந்து தேவனுக்கு நன்றியுடன் துதியை செலுத்தும் போது நாம் தேவனுக்கு ஏற்கத்தக்க பலியை செலுத்துகிறவர்களாய் இருப்போம். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் கூறுகிறது. நாம் நமது ஆசீர்வாதங்களையும் நேரத்தையும் மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்தும் போது நாம் தேவன் ஏற்கத்தக்க பலியை செலுத்துகிறவர்களாயிருப்போம். நமது வாழ்நாட்களில் தேவன் நம்மை வழிநடத்தி பயன்படுத்தி அவருக்கு உகந்த பலியாக நம்மை அர்ப்பணிக்க தேவன் நம்மை தொடர்ந்து வழிநடத்துவாராக. ஆமென்.